நான் விளையாடுகிறேன். நான் விளையாடுகிறேன் ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? மேம் கேல் ரஹா ஹூ. மேம் கேல் ரஹா ஹூ. அவன் சாப்பிடுகிறான். அவன் சாப்பிடுகிறான். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? வஹ் காத்தி ஹை. வஹ் காத்தி ஹை. நீ படிக்கிறாயா? நீ படிக்கிறாயா? ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? கியா ஆப் பட் ரகே ஹை. கியா ஆப் பட் ரகே ஹை. நீ என்ன பண்ணுகிறாய்? நீ என்ன பண்ணுகிறாய்? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஆப் கியா கர் ரகே ஹோ. ஆப் கியா கர் ரகே ஹோ. அவன் என்ன பண்ணுகிறான்? அவன் என்ன பண்ணுகிறான்? வ கியா கர் ரஹா ஹை. வ கியா கர் ரஹா ஹை. என்ன அப்படின்னா கியா, பண்ணுகிறான் அப்படின்னா கர் ரஹா ஹை. ஏன் அவன் வருகிறான்? ஏன் அவன் வருகிறான்? வ கியோ ஆ ரஹா ஹை. வ கியோ ஆ ரஹா ஹை. ஏன் அப்படிங்கிறதுக்கு தான் கியோ, வருகிறான் ஆ ரஹா ஹை. ஏன் அவன் வரவில்லை? ஏன் அவன் வரவில்லை? வ கியோ நஹி ஆயே. வ கியோ நஹி ஆயே. அவன் ஏன் வரவில்லை? நஹி, ஏன் அவன் வரவில்லை? பறவைகள் பறக்கின்றன. பறவைகள் பறக்கின்றன. பக்ஷியோங்கி உடான் பர்னே. பக்ஷியோங்கி உடான் பர்னே. நாங்கள் விளையாடுகிறோம். நாங்கள் விளையாடுகிறோம். ஹம் கேள்தே ஹை. ஹம் கேள்தே ஹை. நாங்கள் அப்படிங்கிறதுக்கு ஹம், விளையாடுகிறோம் அப்படிங்கிறதுக்கு கேள்தே. நான் காஃபி குடிக்கிறேன். நான் காஃபி குடிக்கிறேன். முஜே காஃபி பீனா ஹை. முஜே காஃபி பீனா ஹை. நான் சமைக்கிறேன். நான் சமைக்கிறேன். மேம் கானா பக்கா ரஹா ஹூ. மேம் கானா பக்கா ரஹா ஹூ. சமைக்கிறது பக்கா, ஃபுட்டு, கானானா ஃபுட்டு, சமைக்கிறேன், சமையல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் கானா பக்கா ரகா ஹை. நான் விளையாடுகிறேன். நான் விளையாடுகிறேன். மேம் கேள் ரஹா ஹூ. மேம் கேள் ரஹா ஹூ. கேள்னா விளையாட்டு. நான் விளையாடுகிறேன். மேம்.